என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இனிமேல் வந்து இந்த சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்னு நீங்கள் சொல்லி வீடியோ போடாதீங்கண்ணே, எங்களுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. இந்தா பாருங்கண்ணே, இவன் எப்படி பேசுகிறேன் பாருங்கள், நீங்கள் என்ன தான் வந்து நட்பை விரும்பினாலும் இவங்க பாருங்கள் எப்படி பேசுகிறான்னு பாருங்கள், நீங்கள் ஏன்னா அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் வாட்ஸ்அப்பில் அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சி விட்டு நிறையா பேர் வந்து கேட்குறீங்க. அதாவது நம் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இது போன்ற சில தற்கூரிகள் இதை வச்சு தான் அரசியலே செய்யக்கூடியவங்க, இதை வச்சு தான் இயக்கத்தை வளர்க்கணும், இதை வச்சு தான் கட்சி வளர்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இது போன்ற பேச்சுகள் பேசத்தான் செய்வாங்க. சில விஷயங்கள் நம்ம கடந்து தான் போக வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த போன்ற ஆட்கள்லாம் ஆடல் பாடலுக்கு நாக்க தொங்க போட்டு தெரிஞ்சாலே தானே. இவர் மாதிரி ஆளோட மனநிலை எப்படி இருக்குன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, சுயசாதி பற்று பிரசாதி நட்புனா நீங்கள் என்னமோ அந்த சமூகத்தோட நட்பு மட்டும்தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, சரிங்களா? அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அது ஏன் நம்ம இளைஞர்களுக்கு வந்து புரியலை அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. சுயசாதி பற்று பிரசாதி நட்பு அப்படின்னா, இன்றைக்கி நான் இருக்கேன், இன்றைக்கி கோனார் சமூகத்தில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க ஒற்றுமை விரும்பக்கூடியவங்க எண்ணற்ற பேர் இருப்பாங்க. இன்றைக்கி அண்ணன் பூமிராஜ கோனார்லாம் உள்ளே வராரு, அப்போ அந்த விஷயம் இருக்கும். அதே போல் முத்தரையர் சமூகத்தில் இன்றைக்கி அந்த ஒற்றுமை விரும்பக்கூடியதற்கு இன்றைக்கி அண்ணன் கே கே செல்வகுமார் அண்ணன் இந்த சமூகத்தை எந்த இடத்துல விட்டு கொடுக்காம எந்த இடத்துல பாதிக்கப்பட்டாலும் ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக அவங்களோட கட்சியோடைய புகைப்படத்திலேயே ஐயா இமானுவேல் சேகரனாரை புகைப்படுத்துகிறாங்க. இதுவும் சுயசாதி பற்று பிரசாதி நட்பு தான். அதே போல் நாடார் சமூகத்திலையும் இன்றைக்கி அண்ணன் முத்து ரமேஷ் நாடார் அண்ணன் உள்ளே வராங்க, இன்றைக்கி ஒரு ஒற்றுமை விரும்பணும்னு நினைக்கிறாங்க, தமிழர்லாம் ஒன்று சேரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இதுவும் சுயசாதி பற்று பிரசாதி நட்பு தான். இப்படி குறவர் சமூகத்தில் அண்ணன் வனவேங்கையில் கட்சியோட தலைவர் அண்ணன் இரணியன் அண்ணன் உள்ளே வராங்க. இப்போ இந்த ரீசெண்டாக மணிக்குறவரோட நிகழ்வோடு நினச்சி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதே போல் இன்றைக்கி அண்ணன் திருமாறன்ஜி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஆரம்ப காலகட்டங்களில் இந்த சமூகத்துக்குள்ள கரடுமுரடான பேசி வந்திருந்தாலும் இன்றைக்கி அந்த ஒற்றுமை விரும்பக்கூடும் விதத்தில் அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் வந்து வர்றாங்க. அதே போல் அண்ணன் ஆதிநாராயண தேவர், அவர் அகமுடையார் சமூகத்தை சார்ந்த அண்ணன், அவங்க அவங்க சமூகத்துக்காண்டி நல்ல விஷயங்களை பண்ணுறாங்க. அவங்க சமூகம் வரும்போது வரலாறு பண்பாடெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ் சமூக ஒற்றுமையை விரும்புகிறாங்க. அப்படி இதை தாண்டி இன்னும் வெவ்வேறு சமூகம் நம்ம சமூகத்தை சொல்லணும்னா சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்படி எல்லா சமூகத்துலேயுமே நம்ம எதை என்னென்ன விரும்புகிறோம், சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்னு சொல்கிறோம். அப்படின்னா நம்மளுடைய சுயசாதி பற்று வந்து இருக்கணும், பிரசாதியோட நட்பு வேணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறோம். இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் இதே மரபு சமூகத்துலேயும் நிறையா அண்ணன்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க பேர் சொல்லணும்னா நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு சகோதரர்களும் வந்திருக்காங்க. இதுதான் வந்து சுயசாதி பற்று பிரசாதி நட்பு அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறது. யாரோ ஒரு சில புரிதல்லாத தற்கூரிகள் வந்து மைக்கு கிடைச்சா போதும் அப்படின்றக்காண்டி நம்மளை உரண்டை எடுத்து பேசுகிறாங்க நமக்கு ஒரு பட்டம் கட்டுறாங்க அப்படின்னா முதல்ல எங்கேயாவது ஒரு திருடே இன்னொரு ஆளை வந்து திருடன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போமா? அது இங்கே தான் நடக்கும். ஏன்னா யார் திருடே அப்படின்றது தமிழ் சமூகத்துக்கே தெரியும், சரிங்களா? எவன் திருடி திரிஞ்சான், எவன் அந்த வழக்கில் பாதிக்கப்பட்டான் அப்படின்றது அவன் அவனுக்கே தெரியும். தொடர்ந்து நடக்கூடிய கொலை கொள்ளை என்ன கூலிப்படை இதுலெல்லாம் யார் பெரும்பான்மையாக இருக்கிறன்றது வந்து அவனுக்கே தெரியும். இவரும் அதில் உடந்தையாக கூட இருக்கலாம். அப்போ இது போன்ற நபர்களுக்கு வந்து நம்ம மற்ற ஆளை வந்து பகைக்கிறதா அப்படின்றத நம்ம மக்கள் முதல் சிந்திங்க, சரிங்களா? சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்றது வந்து எல்லா சமூகத்திலும் போய் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துகிட்டோ பிணையிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே ஒரு சிக்கல் இருக்குது. சொந்த சமூகத்துக்குள்ளேயே ஒருத்தன் வசதி வாய்ப்பாக இருப்பான், ஒருத்தன் ஏழ்மையாக இருப்பான். அதுக்கு பொண்ணு கொடுக்குறதுல சண்டை இருக்கும். ஏன் தாய் மாமன் பிள்ளைகளுக்குள்ளேயே தாய் மாமன் பொண்ணு ரொம்ப வசதியாக இருக்குது, அந்த பையன் வந்து ஏழ்மையாக இருக்கான பொண்ணு கொடுக்க யோசிப்பாங்க. அந்த மாதிரி சிக்கல்லாம் நிறையா இருக்குது. அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது தனி சொந்த சமூகத்துக்குள்ளே இவ்வளோ சிக்கல் இருக்குது. கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே போட்டி பொறாமல் இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது, அங்காளி பங்காளிக்குள்ளேயே சட் சண்டை சச்சரவு இருக்குது, அதே போல் மாமி மச்சினங்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவு இருக்குன்னு சொந்த சமூகத்துக்குள்ளேயே இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது மாற்று சமூகம் எடுக்கும்போது இது போன்ற ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு சிக்கல் இருக்கத்தான் செய்யும். இதை வந்து நம்ம மிகைப்படுத்தி கொண்டு போயிட முடியும். யாரோ ஒருவர் செய்யக்கூடிய தவறுகளுக்காண்டி ஒட்டுமொத்த பேரையும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களையும் நம்ம தப்பானவர்னு கணக்கு போட்டுற முடியாது. இன்றைக்கி நம்ம தொடர்ந்து வந்து கருத்துக்களை பதிவு செய்யணும். ஏன் நேற்றோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரர் வாட்ஸ்அப்பில் வந்து பேசுகிறாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களோட அனுமதி இல்லாமல் நம்ம ஆடியோ போடக்கூடாதுன்னு நம்ம போடலை. அவர் பேசுகிறாரு, உண்மையிலே பிரதர், அதாவது உங்கள் சார்ந்தக்கூடிய சமூகத்துக்கும் யாராக இருந்தாலும் தான் சாதின்றதை மட்டும் நிற்பாங்க, நீங்கள் எல்லா தமிழ் சமூகமும் ஒற்றுமையாக இருக்கணும், உங்களோட கருத்தெல்லாம் கொண்டு போகிறீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டுறாங்க. இந்த மாதிரி யாராவது அந்த நபருக்கு ஃபோன் அடித்து பேசுவாங்களா? ஏன்னா அவங்க என்ன அந்த சமூக வலைத்தளங்களை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அந்த சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல, அந்த சமூகத்தை சார்ந்த அண்ணன்மார்களே நிறைய பேர் வந்து திட்டுனதை நம்ம பார்த்துருப்போம். அப்போ அவங்களோட மனநிலை என்னன்ற பாருங்கள். சாதி பேரை சொல்லிக்கிட்டு ஒரு சாதி தலைவரோட இதை இது பண்ணிக்கிட்டு அவர் என்ன மனநிலை நடக்கிறாரு அப்படின்றத அந்த சமூகமே உணர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்காண்டி இந்த சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்னு பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் சொன்னேன் என்ன மனநிலை அப்படின்னு தெரில. ஸோ உங்களுக்கு பிடிக்கலை ஒரு கம்யூனிட்டி, இந்த கம்யூனிட்டி கண்டாலே எனக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் என்னையும் பிடிக்காமல் ஒதுங்கிக்கங்க, வேணாம்னா நான் சொல்லவே விரும்பலை. அதற்காண்டி யாரோ ஒருத்தர் அந்த சமூகத்தில் ஒரு தவறு செய்கிறாங்கிறக்காண்டி நான் அந்த சமூகத்தையே வந்து நான் பாய்க்க முடியாது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா நாடார் சமூகத்தில் யாரோ ஒருத்தர் வந்து இந்த பகைமை இந்த ஹரிநாடார் போர் உருவாக்குறாரு, பிரச்சனை உருவாக்குறாரு அப்படின்னா இதுக்காண்டி அண்ணன் முத்துராமேச நாடார் அண்ணன் வந்து நான் பாய்க்க முடியுமா? முடியாது. அதே போல் இன்றைக்கி அண்ணன் கே கே செல்வகுமார் அண்ணன் இந்த சமூகத்துக்குள்ளே ஒரு நட்பின் ரீதியாக ஒன்றா வரணும்னு நினைக்கிறேன். இதே முத்திரை சமூகத்தில் வேறு யாராவது ஒருத்தர் வந்து இந்த சமூகத்துக்கு எதிராக பேசுகிறாரு, வன்மமாக பேசுகிறா அப்படின்றக்காண்டி அந்த சமூகத்தையே எதிர்க்க முடியுமா? முடியாது. இன்றைக்கி கள்ள சமூகத்தில் நம்ம அண்ணன் திருமாறன்ஜி இருக்காங்க, இன்னைக்கு அகமுடையாரில் அண்ணன் ஆதிநாராயண தேவர் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒற்றுமைக்கல. இதை தாண்டி வேற ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை பேசுவாங்க, சண்டை போடு இது பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம பார்க்க முடியுமா? கிடையாது. அப்போ இதை தாண்டி ஒரு சகோதரத்துவம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம சுயசாதி பற்று பிரசாதி நட்பு சொல்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல இப்போ ரெண்டு கம்யூனிட்டி ஒரு ஒரு பிரச்சனை வந்து போட்டுக்கிறாங்கன்னு வைங்களேன், அதை சமரசம் செய்கிறதுக்கு இப்போ ஒரு பேச்சுவார்த்தை இருந்தால் தானே. இப்போ உதாரணத்துக்கு தான் போன காணொலி முன்ன பேசும்போது சொன்னோம், இன்றைக்கி முன்னாடி அண்ணன் சௌத்ரி தேவர்கிட்ட வந்து நம்ம பேசும்போது அவர் கடுமையாக வந்து பொதுத்தலங்களை பேசணும். நான் நேரில் பார்க்கும்போது வயசில் சின்ன பையனோட கம்ம ஈவு அந்த ஈகோ பிரச்சனை இல்லாமல் வந்து அண்ணன் வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய தரவுகளை வந்து எடுத்து வைக்கிறோம். அண்ணனுக்கு இண்டிவிஜுவலாக அண்ணன் நீங்கள் தொடர்ந்து வந்து ஐயா இமானுவேல் சேகரன் வந்து இமானுவேலும் ஒருமையில் பேசுகிறது வருத்தமாக இருக்குனே, நீங்கள் வந்து முழு இல்லை நான் அந்த புக்கில் இருக்க பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஐயா இமானுவேல் சேகரனார் வந்து எந்த இராணுவத்தில் இருந்தார் அப்படின்றது வந்து அந்த இராணுவத்தில் இருந்தாங்க, அங்கேருந்து கைப்பட எழுதுகிற லெட்டரை இமானுவேல் சேகரன் அப்படின்னு கையெழுத்து போட்டிருப்பாங்க, அதான் அண்ணனுக்கு அனுப்புகிறோம். அதே போல் அவர் கைப்பட எழுதப்பட்ட கடிதங்கள் நிறையா அவர் கையெழுத்து போட்டது. அவர் வந்து அவர் இந்து தானே, அதாவது அவர் பிறப்பால் வந்து கிருஷ்ணனாக இருந்தாலும் அவர் வந்து பூர்வ மதத்துக்கு வந்து திரும்பிட்டாங்க. அவங்க பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்துவில் தான் இருந்திருக்காங்க. இடைப்பட்ட காலங்களில் தான் அவங்க அப்பா வந்து கிறிஸ்டினா வந்து மாறி இருக்காங்க அப்படின்ற முதற்கொண்டு அவங்கள்ட்ட வந்து காட்டுறான். அதை பார்த்துட்டு ஓகே தம்பி, இல்லை எங்களுக்கு நாங்கள் பார்த்த விஷயங்களை வச்சு தான் தம்பி இதை பேசணும் அப்படின்றத அண்ணன்ட்ட வந்து சொல்கிறாங்க. நீ மறுபடியும் வந்து சப்போஸ் வந்து இமானுவேல் அவர் பேசினாருன்னா அது அவங்களோட மனநிலையில தான் இருக்குது. அவங்க புரிஞ்சுக்கிட்டு சரி பரவாயில்ல, ஒரு மக ஒரு சமூகத்தோடைய ஒரு தலைவராக இருக்கிறாரு, அவர் வந்து நம்ம உரிமையில் பேசக்கூடாதுன்னா அது அவங்க மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. அவங்கள்ட்ட நம்ம வந்து சொல்லத்தான் முடியும். இப்போ முன்ன வந்து பேசுகிறதுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இல்லை, அதனால் வந்து மாற்றி மாற்றி வந்து பேசிக்கிட்டோம், வீடியோ மூலியமாகவும் சரி கடுமையாக கண்டித்தோம், சரிங்களா. ஆனால் பக்கத்தில் வந்தால் உட்காந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ எனக்கு அந்த படத்தை கூட என் தம்பி அந்த படம் என்னை விட்டு கைவிட்டு போயிடுச்சுன்னு தம்பிக்கு தான் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னார். அப்படி கிடையாதுனே, அதில் ஒரு நடக்கூடிய விஷயம் தான் எனக்கு மேட்ரு. அண்ட் சௌத்ரி மீது வந்து எனக்கு என்ன கோவம் இருக்குது தனிப்பட்ட முறையில் அப்படின்னு வந்து நம்ம கேட்குறோம். அப்போ இந்த தூரத்தில் நின்று பார்க்குறதுக்கும் பக்கத்துல இருந்து பார்க்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் வந்து இருக்குது. ஸோ அப்படித்தான் தூரத்தில் இருக்கக்கூடிய ஆளை கூட வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்கார வைக்கணும் அப்படின்னு தான் நான் விரும்புகிறேன். அதுக்கு தான் உங்களுக்கு உதாரணத்துக்கு இந்த விஷயம்லாம் சொல்கிறேன். அன்னைக்கு சௌத்ரி அண்ணனுக்கு நான் எவ்வளோ கடுமையாக பேசினேன், எப்படி வீடியோ போட்டேன், எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாம. ஆனால் பக்கத்துல இருந்து உட்காந்ததுக்கப்புறம் தானே அவரோட குணம் தெரியுது, அவர் பேசுகிற வைக்கிறாரு, அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பேச வைக்க முடியுது. சரி தம்பி, இல்லை அது வந்து யாருமே அந்த தலைவரை பற்றி அப்படி பேசக்கூடாது, நாங்கள் பார்த்த விஷயத்தை பற்றி இப்படி வந்து பேசுகிறோம் தம்பி. அதே போல் அந்த பாரஞ்சித்து மாரி செல்வராஜன் நாங்கள் திட்டுறோம், எப்படி என்னோட திசை மாறிச்சுனே தெரில அப்படின்றத அவர் வருத்தப்படத்தான் செஞ்சார். அதாவது ஒரு பக்கம் மட்டுமே கிடையாது, ரெண்டு பக்கத்தையும் நீங்கள் வந்து பார்க்கணும். அப்போதைக்கு நாங்கள் இடையிலையும் சொல்கிறோம், ஆரம்பத்தில் அண்ணன் திருமாறன்ஜி அண்ணனும் இப்படி தான் வந்து பேசினாங்க வச்சாங்க. இன்றைக்கி வந்து அவங்க எல்லாத்தோடையும் வரலாறையும் படிக்கிறாங்க, அதே போல் எல்லாரோடைய இணக்கத்தையும் பார்க்குறாங்க, எந்த இடத்துலையும் இப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டோமான்னு பார்க்குறாங்க. அப்போ ஒற்றுமைக்குள்ளே வாராங்கண்ணே. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த ஒற்றுமையாகிறன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க போகிற கிடையாது. அதாவது என்னென்னா நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் அந்த இடத்துல போய் ரெண்டு தரப்புலையும் உட்காந்து பேசி சமரசம் செஞ்சு விட்டு, அதாவது இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்களும் மறவர்களும் ஒற்றுமை பேசுகிறது சில சாதி வெறியங்களுக்கு பொறுக்கலை. ஏன் தெரியுமா? இதை வச்சு தான் அவங்களோட அரசியலே இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், ஒரு ஒரு ரெண்டு தரப்புலேயும் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, இப்போ எங்கள் தரப்புல இருந்து ஒரு லீடர் இருக்கான்னு வைங்களேன், அந்த தரப்பில் அந்த சமூகம் சொன்னால் கேட்டுக்கிற ஒரு லீடர் இருப்பான்னு வைங்களேன். இப்போ ஒரு ஊரில் வந்து மல்லரும் மறவரும் அடிச்சுக்கிறாங்க, சரிங்களா? ஒரு சாதி பிரச்சனை உருவாகுது. எங்கள் தரப்புலேருந்து ஆள் வராங்க, அவங்க தரப்புலேருந்து ஆள் வராங்க. எங்கள் தரப்பில் எங்கள் தலைவர் சொன்னால் கேட்டுக்குவார், அந்த தரப்பில் அந்த தலைவர் சொன்னால் கேட்டுக்குவாருங்கும் போது இவங்க ரெண்டு ரெண்டு பேரும் பேசி வச்சு இங்கே வாங்கயா, இனிமேல் இப்படி வந்து போ போட்டுக்கூடாது, இனிமேல் வந்து இவர் மேலே வந்து என்ன இப்போ நீ வழக்கு போட்டிருக்கியா, இவர் மேலே நீ வழக்கு போட்டிருக்கியா, ரெண்டு வழக்கையும் வந்து வாபஸ் வாங்கு, சரியா, இனிமேல் வந்து அண்ணன் தம்பியாக இருக்கணும் அப்படின்னு இந்த இதுக்காண்டி தான் வந்து நம்ம ஒற்றுமை வந்து பேசுகிறோம். இந்த மாதிரி தான் வரணும்னு இருக்கும். ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நீ கடைசி வரைக்கும் உள்ளூராக இருந்தாலும் சரி பக்கத்து ஊராக இருந்தாலும் சரி, நீ ஒன்றாவே நிற்கக்கூடாது. நீ ஒன்றா நின்னா நான் எப்படி அரசியல் பண்ணுறது, நீ வந்து இப்படி நிற்கணும், ஏய் உன் மேலே தப்பே இருந்தாலும் சரி, சரியா, நீ எந்த காலத்துலையும் அவன்கிட்ட வந்து சமரசம் போகக்கூடாது அப்படின்னு தூண்டி விடுறதுக்கும் சில கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. புரியுதுங்களா? அப்போ அதை சரி செய்யணும். என்னை பொறுத்தளவு ஆரம்ப காலகட்டத்தில் இன்னொன்று சொன்னதான் அண்ணன் திருமாறன்ஜி அவர்களை கடுமையாக நான் பேசினவன், என் நிறைய பேர் நான் கடுமையாக இன்றைக்கி நிறைய பேரோட வந்து ஒரு ஒற்றுமை வரத்தான் செய்யுது. ஏன் இன்றைக்கி முத்துரமேசன் கூட நம்ம ப பல இதில் வரும்போது ஏதோ ஒரு ஒரு வீடியோ போட்டோம், இன்றைக்கி அண்ணன் தம்பியாக பேசுகிறோம். அது அந்த க எப்படி சொல்கிறது, இந்த முரண்பாடான விஷயங்கள் வந்து தணிக்கப்படணும், சரிங்க? சகோதரத்துவம் வளரணும், ஒரு நட்பு நட்பு சமூகமாக மாறணும் அப்படின்னு தான் விரும்புகிறோம், சரிங்களா? இதுக்காண்டி வந்து எந்த சாதியிலையும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கன்ற அந்த கான்ட்ராக்டர் சில பேர் இதை வந்து ஒரு கேவலமாக சொல்லி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கான். அதை நினச்சாதான் கே அருவருப்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களோட மைண்ட் தட்டு, அதாவது இதை வச்சு தான் அவங்களோட பொழப்பு. அதான் சொல்கிறல்ல, கிழிஞ்ச டவுசரையும் கிழிஞ்ச சட்டையும் போட்டு தெரிஞ்ச ஆளுக்கு திடீர்னு ஒரு கோட்டு சூட்டை வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி தான் இன்றைக்கி நில நில போட மண்ணில் அதை போட்ட உடனே நம்ம பெரிய ஆள் நினப்பு, நம்ம தான் எல்லாத்துக்குமே பெரிய லீடர்னு நினப்புல சில பேருக்கு வந்து மண்ணில் வந்து மாறுது. ஸோ அவரை போன்ற நபர்கள்லாம் வந்து இந்த சமூகத்தில் வந்து பார்க்காதீங்க. ஏன்னா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டு சமூகத்துக்குடைய பக்கங்களையும் பார்க்கணும், சரிங்களா? யாரோ ஒரு சில நபர்கள் அந்த பக்கத்துலேருந்து பேசுகிறாங்கக்காண்டி ஒட்டுமொத்த பேரையும் தவறாக வந்து நினைக்கக்கூடாது. இந்த பக்கத்து யாரோ ஒரு சிலர் பேசுகிறாங்கிறக்காண்டி ஒட்டுமொத்த பேரையும் வந்து நினச்சிட முடியாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சொந்த சமூகத்துக்குள்ளேயே அண்ணன் தம்பிகளுக்குள்ளே கூட பிறந்தவனுக்குள்ளே அங்காளி பங்காளிக்குள்ளே மாமி மச்சினனுக்குள்ளே இவ்வளோ சிக்கல் இருக்குது, போட்டி பொறாமைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது மாற்று சமூகம் நினைக்கும் போது இது போன்ற சிக்கல்கள் இருக்க தான் செய்யும், சரிங்களா? அதை எப்படி சமரசம் செய்கிறது? என்னை பொறுத்தளவு எதிரியாக இருந்தாலும் நண்பனாக்கணும் தான் என்னோட எண்ணம். இங்கே சில பேரோட கான்செப்ட் என்ன தெரியுமா? நண்பனாக இருந்தாலும் என்னோட சுயநலத்துக்காடி நான் எதிரியாக மாற்றிக்கிறேன். ஏன்னா இது அவங்களோட வக்கர புத்தி, சரியா? அதனால வந்து நம்ம தான் சில விஷயங்கள் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். இதில் என்ன அப்படின்னா, தான் சொந்த சாதி பேரை சொல்கிறதுக்கு வெக்கப்படுற சில நபர்கள்லாம் நம்மளை வந்து இழிவுபடுத்தி பேசுவாங்க, சரிங்களா? இப்போ இதுலேருந்தே புரியுதா சொல்லு? எங்கேயாவது ஒரு சாதி சான்றிதழை காட்டு அப்படின்னா அதில் காட்டுறதுக்கு துப்பு இல்லை, சரியா? ஆனால் நம்மளை வந்து பள்ளர்னும் பட்டியலணும்னு அப்போ சொல்கிறானே, என்ன காரணம்? நம்ம அதாவது நம்ம கோவப்படணும், நம்ம வந்து உணர்ச்சிவசப்படணும், அவனை ஏதாவது திட்டணும், ஏதாவது சமூக பிரச்சனையை மாற்றணும் அப்படின்ற எண்ணங்களில் அதே கருத்தை முன் வச்சுட்டு இருக்கான். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் தான் சாதி பேரை சொன்னால் பிசிஆர் வழக்கு போறீங்களே. ஏய், தேவேந்திரகுல வேளாளர்னு சொல்லி எந்த இடத்துல பிசிஆர் வழக்கு போடுது? ஒன்றை காட்டுறான்னா அந்த தற்கூரிகளுக்கு காட்டுறதுக்கு துப்பு இல்லை. சரியா? எங்கேயாவது தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கும் எங்களுக்கும் பிரச்சனைன்னு சொல்லி அங்கே ஒரு பிசிஆர் விழுந்துச்சுன்னு காட்ட சொல்லுங்க பார்ப்போம். ஒத்த ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, கிடையாது. இவன் எங்கேயாவது வந்து பல்ல பயல அவனே இவனேன்னு பேசினா அப்புறம் அந்த வழக்கு போடாமல் அப்புறம் கூப்பிட்டு வச்சு அவனுக்கான முத்தமாக கொடுப்பாங்க. ஆ அப்போ இந்த விஷயம் தான் நடக்கும். எங்கேயாவது தேவேந்திர வேளாளர் சமூகம், குடும்பர் சமூகம், இப்போ நிறைய இடங்கள்ல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய மேடைகளில் அண்ணன் திருமாறன்ஜி வந்து தேவேந்திர வேளாளர் சமூகங்கிறாரு. இப்போ இதுக்காண்டி வந்து சாதி சொல்லிவிட்டாருன்னு அவர் மேலே கேஸாக போட்டுட்டு இருந்தாங்க? கிடையாது. அப்படினால வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா எல்லா சமூகத்துலேயுமே சில கலைகள் இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதை வச்சு ஆதாயம் தேடுறதுல இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? அதனால் வந்து அவர்களை பார்க்க வேணாம். சரிங்களா? இனி வரக்கூடிய காலங்களில் சரிங்களா, அதாவது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சுயசாதி பற்று பிறசாதி நட்பு தான். இது இப்போன்னு கிடையாது, கடைசி வரைக்கும் இந்த கருத்தை நான் சொல்லத்தான் செய்வேன். அது யார் எதிர்த்தாலும் சரி, அப்படி என்னை வந்து யாரும் ஃபாலோ பண்ண அவசியமே கிடையாது. என்னை பொறுத்தளவு என்னென்னா, வரக்கூடிய இளைய தலைமுறைகளை சரியா, அருவா க கலாச்சாரத்தை விட்டுட்டு, ஆயுத கலாச்சாரத்தை விட்டுட்டு பேனா கலாச்சாரத்துக்கு மாறணும். நல்லா படிக்கணும், நல்லா கல்வி ரீதியாக முன்னேறணும். சரிங்களா? சுயசாதி பற்று பிறசாதி நட்போட போகணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு எதிரியாக இருந்தாலும் நண்பனாக்கிறதுக்கு முயற்சி செய்யி. அவனை எதிரியாகவே நீ பார்க்காத, அவன் வேணா உன்னை பார்க்கட்டும், எத்தனை நாள் தான் அவன் பார்க்குறானோ, முடிஞ்சால் அவனை நீ கடந்து செல்லு அப்படின்னு தான் என்னோட இதாக இருக்குது. அதனால் அவன் அடித்தான் திருப்பி அடி அப்படின்னா திருப்பி அடிக்கிறேங்கிறது அது மாற்றி மாற்றி அது வேறு மாதிரி கொண்டு விட்டுரும். அவங்க மட்டும் நடக்கிற பிரச்சனையாக இருக்காது. அப்போ உறவினரை பாதிக்கும், சொந்தக்காரனை பாதிக்கும், இப்படி வேறு மாதிரி திசை வந்து திரும்பும். அதனால் வந்து நம்மளோட எண்ணங்கள் என்றைக்குமே அனைத்து தமிழ் சமூகத்தோடையும் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நம்மளோட இலக்கு. இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஒற்றுமையை விரும்புகிறாங்க. இதே பல்வேறு சமூகத்துலேயும் நமக்கு தொடர்பு கொள்கிறாங்க, பேசுகிறாங்க, உண்மையிலே நல்ல விஷயத்தை கொண்டு போகிறீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ என்றைக்காமே சுயசாதியோட இதுக்கு மட்டுமே நம்ம வந்து உள்ளாக்க முடியாது. தமிழர்களாக தமிழ் தேசிய சிந்தனையோடு தமிழ் எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்றதான். ஏன்னா இன்றைக்கி பல முறை தான் சொல்லியிருப்போம், வட இந்தியர்களோட வருகை அதிகமாகிட்டு இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நாமளே வந்து அகதிகளாக போகிறோம் தெரில. ஈழத்தில் நடந்த தமிழர்கள் நடந்த பிரச்சனை இன்றைக்கி தமிழ்நாட்டில் வராது என்ன இருக்குன்னு ஓட்டுரிமை கூட இன்றைக்கி அவன்கிட்ட கொடுக்கக்கூடிய சூழல் ஆகி போச்சு. ஏன்னா நம்ம எந்த இடத்துல போய் உட்கார போகிறோம் தெரில. அதனால் வரக்கூடிய காலங்களை நம்ம தான் சிந்திக்கணும். அது என்றைக்குமே சுயசாதி பற்று பிரசாதி நட்பு அப்படின்ற அந்த கருத்தும் நம்ம கொண்டு போயிட்டு தான் செய்வோம். அதோட சிந்தனையிலும் நம்ம போகத்தான் செய்வேன்றது. ஸோ நம்ம சமூகத்தை சார்ந்த இளைஞரும் கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து உணர்ந்துக்கங்க. எல்லாரும் சமூகத்துடைய அந்த இணக்கமும் தேவை. ஸோ நீங்களும் கொஞ்சம் மாறுறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லை என்னால் மாற முடியாது, நான் இப்படி மட்டும்தான் இருப்பேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் நீங்களாக இருந்துக்கங்க. எண்ணிய இனியவா இருக்க விடுங்க அப்படின்றத கேட்டுக்கிட்டு மருதநல குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திரோட வேளாளர் சமுதாயம் சுய சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லி மின்னத்திற்கான சந்திக்கிறேன். நன்றி.